ஊதும் பெண்களின் பாதுகாப்பை விட்டும் அல்லாவிடம் பாதுகாவல் தேடுகிறேன் என்கிற சகோதரருடைய கேள்விக்கு அண்ணன் பதில் கொடுக்க போகும்போது முடிச்சுக்கள் அப்படிங்கிறது வந்து சூனியத்தை வந்து தான் குறிக்குது, எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அது முன்ன ஒரு இது பயான்ல வந்து அண்ணன் சொல்லும் போது மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து முடிச்சுக்கள் தன்னுடைய நாவில் இருக்கிற முடிச்சுக்கள்னு சொன்னாங்க. அப்போ முடிச்சுக்கள்னா கட்டுப்படுதல். அதே மாதிரி வந்து ஷைத்தான் வந்து முடிச்சுக்கள் வந்து 3 முடிச்சு போடுறான், அது 3 முடிச்சு போட்டு ஒவ்வொரு முடிச்சு வந்து அவுக்குறான்றாங்க. அப்ப அதோடைய அர்த்தம் வந்து தன்னை சைத்தான் வந்து கட்டுக்குள் கொண்டு வருதல். அப்போ பெண்களின் முடிச்சுக்களை விட்டும் அல்லாவிடம் பாதுகாவல் தேடுகிறேன் அப்படிங்கும் போது அது ஒரு கட்டுக்குள் கொண்டு வருவதற்கான ஒரு சூனியமாக தானே இருக்கும். அதே மாதிரி வந்து அண்ணன் சொன்னாங்க சூனியக்காரன் தான் அதிகமா இருக்குன்னு. நான் சின்ன வயசுல காமிக்ஸ் புக் எல்லாம் படிக்க போகும்போது சூனிய கலை தான் ரொம்ப அதிகம். அதுக்கு அடுத்தது சைத்தான் அப்படிங்க போகும்போது அண்ணன் வந்து சொல்ல போகும்போது இந்த ஒரு இந்த பெண்கள்ங்கிறது வந்து சைத்தானை தான் குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வந்து குரானுடைய மொழிபெயர்ப்புகள் வந்து பல இடத்துல குரான் வந்து சைத்தான்கள் அப்படின்னு வரப்போகும்போது அங்க வந்து பெண்கள்ங்கிற வார்த்தைகள் எதுவுமே குரான்ல வந்து வரல. அதே மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் வந்து வந்து சைத்தான் வரப்போகும்போது பெண்கள் அப்படிங்கிற ஒரு இதை எடுத்துக்கிட்டாலும் ஹாரூத் மாரூத் அவங்களை குறிப்பிட போகும்போது சைத்தான்கள் அப்படிங்கிற வார்த்தை வரப்போகும்போது சைத்தான்களுக்கு வந்து பெண்கள்ங்கிறது வரல. ஆனா இதுக்கு மட்டும் பெண்கள் வந்திருக்கு. இப்ப மொத்தத்துக்கு கேள்வி என்ன, இந்த வசனத்துக்கு உங்களுடைய விளக்கங்கள் சரிதானா என்பதுதான் என்னுடைய கேள்வி.
அதாவது 2-3 விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. சூனியக்காரிகள் தான் அந்த காலத்துல காமிக்ஸ் புக்ஸ்லாம் நிறைய இருந்தா சொன்னாங்களா, நானே சொல்லிட்டேன். புராணங்கள்ல கதையில தான் சூனியக்காரர் இருக்காங்க தவிர நடைமுறையில யார் தான் இருக்காங்க, ஆம்பளை தான் செய்யறோம். வந்து காமிக்ஸ் புக்லாம் நம்மளும் படிச்சிருக்கிறோம். புராண இதிகாசங்கள்லாம் சூனியக்காரி பொம்பளை தான் வருவாங்க. நிஜத்துல பாத்தீங்கன்னா யாரும் இருக்க மாட்டாங்க, பொம்பளை எல்லாம் சூனியம் செய்யறது மாதிரி இருக்காது, ரொம்ப குறைவா இருப்பாங்க, ஆம்பளை ஜாஸ்தியா இருப்பாங்க. அது ஒரு விஷயம் ஆயிடுச்சு. அடுத்தது வந்து முடிச்சுகள் ஊதல் என்பது வந்து கட்டுக்குள் வைத்துக் கொள்வதுதானே. இப்ப சூனியக்காரங்கள் கட்டுக்குள்ள வைத்துக் கொள்வது எடுத்துக்கொள்ளக்கூடாதுன்னு கேட்கறாங்க. எடுத்துக்கொள்ளலாம். ஏன் எடுத்துக்கொள்ளக்கூடாதுன்னு சொல்றோம்னு கேட்டா, சூனியம் ஒண்ணு இல்லைன்னு நல்லா சொல்லிட்டான், கற்பனைன்னு சொல்லிட்டான், அதுக்கு எந்த ஒரு ஆற்றலும் இல்லைன்ட்டான், அது பொய்ன்னு சொல்லிட்டான், அதை கொண்டு கட்டுக்குள்ள எடுக்க முடியாதுன்னு சொல்லிவிட்டான். அதை கொண்டு கட்டுக்குள்ள அதுக்கு முரண் இல்லாம தான் வழங்கணும். அது இல்லாம சூனியம் வழங்குறதுக்கு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை. அப்ப இது சூனியத்தை தான் குறிக்குது என்று ஒருத்தவங்க சொல்வானேயானால் அதுக்குரிய ஹதீஸை காட்டணும். இது வந்து சூனியத்தை தான் முடிச்சுகள் ஊதுவது என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் அப்படின்னு அப்படி காட்டணும். அல்ல குர்ஆனுடைய ஒரு வசனத்தை காட்டி இந்த சூனியத்தை தான் இது குறிக்குது பாருங்க, முடிச்சில் ஊதுறது இந்த இடத்துல அது அப்படிதான் பயன்படுத்தப்படுதுன்னு காட்டணும். ரெண்டுமே இல்லை. அப்ப முடிச்சுகள் ஊதுதல் மட்டும் வரும் பொழுது அது சூனியம் நீங்க செஞ்சீர்கள் ஆனால் சொந்தமா சொல்றோம்.
சுயமா சொல்றாங்க. சுயமா சொல்வது மாத்திரம் இல்லாம சூனியத்தினால் கட்டுக்குள் வைக்க முடியுங்கிற அர்த்தத்தை வைத்துக் கொண்டு சொல்கிறார்கள். அது குர்ஆனுக்கு மாத்தமானது. குர்ஆனுடைய பல வசனங்களுக்கு வந்து சூனியங்கிற கற்பனை, பொய், மோசடி, பிராடு, வெற்றி பெறமாட்டான் அந்த கருத்தில் வரக்கூடிய வசனங்களுக்கெல்லாம் மாற்றமா இருக்கிற காரணத்தினால அது கொடுக்க சூனியம்னு கொடுக்க இயலாதுங்கிறத மாற்றுக்கிறது கிடையாது. இந்த பெண்கள்ங்கிறது கொடுக்குறோம்னு கேட்டா பொதுவாக வந்து தீய சக்திகள் ஒண்ணு இருக்கு. தீய சக்திகள் என்பது வந்து அரபில சொல்லும் பொழுது அதை பெண்பாலத்தான் சொல்லுவாங்க. தீய சக்திகள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லும் பொழுது அது எல்லா இடத்துலையும் குர்ஆன்ல வரக்கூடிய தாகூத்து மாதிரிலாம் வருது இல்ல, அது மாதிரி வறுமையானால் அதை தவாகி அந்த மாதிரி வரக்கூடிய சொற்கள் எல்லாம் பெண்பாலாகத்தான், பெண்ணுன்னு அர்த்தம் கிடையாது. தீய சக்திகளை இப்ப இன்னும் சொல்ல போனா அரபு மொழியில ஒரு பேனா இருக்குன்னு வைங்களேன், பேனாவை கூட ஆம்பளை பொம்பளை தான் சொல்லணும், தமிழ்ல அது கிடையாது. சூரியன் இருக்கு, சூரியன் உதித்ததுன்னு நீங்க சொல்லுவீங்க. அரபியில் எப்படி சொல்லணும்? சூரியன் உதித்தாள்னு சொல்லணும், பொம்பளை தான் சொல்லணும். அரபியில் பேசுவதாக இருந்தால் சூரியன் உதித்ததுன்னு ஒரு சொல்லு கிடையாது. சூரியன் உதித்தாள் பொம்பளைய சொல்லணும். சந்திரன் உதித்தான் என்று சொல்லணும். சந்திரனை சொல்வதாக இருந்தால், அரபியில் சொல்வதாக இருந்தால் எப்படி சொல்லணும்? தல அல் கமரு, தலான்னா உதித்தான், ஆண்பால், தல அல் கமருன்னு சொல்லணும். சம்சு சூரியனை சொல்வதாக இருந்தால் தல அதி சம்சு பெண்பால சொல்லணும். இப்படி ஒவ்வொன்றுக்குமே விரல், மூஞ்சி, கண்ணு, கண்ணை வந்து பெண்பால பயன்படுத்துவாங்க. அது மாதிரி கையை வந்து பெண்பால, எதெல்லாம் ரெண்டு ரெண்டு உறுப்பு இருக்குதோ அதையெல்லாம் பெண்பால யூஸ் பண்ணுவாங்க. இப்படிலாம் சில முறைகள் அரபு மொழியில் இருக்குது. எதை எடுத்தாலும் சரி ஆணு பெண்ணு ரெண்டு குள்ள தான் பேசுவாங்க. அதுங்கிற நடுநிலையான ஒண்ணு வச்சுக்கோங்களேன், அகிரிணை, அது அரபில கிடையாது. ஆடு வந்தது, ஆடு வந்ததுங்கிறீங்கல்ல, அப்படி அரபில பேச இயலாது. ஆடு வந்தான்னு தான் பேச முடியும். மாடு வந்ததுங்கிறீங்கல்ல, மாடு வந்து நீங்க தமிழ்ல சொல்லலாம், மனுஷனுக்கு வேற அப்படி ஒண்ணு. அரபில மாடு வந்தது சொல்வதாக இருந்தால் மாடு வந்தான்னு தான் சொல்லணும், அல்லது மாடு வந்தால். அவன் எதை ஆம்பளையா பயன்படுத்துறான் எதை பொம்பளையா பயன்படுத்துறான் பார்த்து நினைவில் வைத்துக் கொண்டு இது ஆம்பளையா யூஸ் பண்ணணும், இது பொம்பளையா யூஸ் பண்ணணும். பேனா உடைந்ததுன்னு நீங்க சொல்ற மாதிரி அரபியில் பேச இயலாது. பேனா உடைந்தான், பேனா உடைந்தான் அரபில சொல்றான் தான், ரெண்டுமே இருக்குது. அப்ப அந்த மாதிரியா வைத்திருக்கிற காரணத்தினாலதான் அரபில் ஏதாச்சும் தீய சக்திகள் வரும் பொழுது அதை பெண்பாலா பயன்படுத்திடுவாங்க. தீமையான சக்திகளை யூஸ் பண்ணும் பொழுதுதான் சக்தி ஆற்றல்கள் வருதுல, அது எல்லாத்தையுமே யூஸ் பண்ணுவோம். என்ன செய்வாங்கன்னா பெண்பாலா பயன்படுத்துவாங்க. ஏதாவது ஒண்ணுதான் பயன்படுத்த முடியும். அப்படி பயன்படுத்தும் போது அது ஆணை குறிக்கும் தீய சக்திங்கிற கருத்துல எல்லாரும் வந்துருவாங்கல்ல. அந்த அடிப்படையில் என்ன செய்யறோம்னா முடிச்சுகளில் ஊதக்கூடிய சக்திகள், முடிச்சுகளில் ஊதக்கூடிய சக்திகள் சொன்னா நம்ம என்ன சக்தி இருக்குன்னு தேடி பார்க்கிறோம். சூனியம்ங்கிற சக்தி இல்லைன்னு ஆயிடுச்சு. அப்படி முடிச்சுகள்ல ஊதியும் செய்யறது கிடையாது, முடிச்சு எல்லாமே செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அது பெண்கள் மாத்திரம் அவங்க நம்பிக்கை பிரகாரம்.
சூனியம் இருக்குன்னு நம்பிக்கை பிரகாரம் பெண்கள் மாத்திரம் செய்வது கிடையாது, ஆண்களும் செய்யறாங்க. முடிச்சுகளில் மாத்திரம் செய்வது கிடையாது, வேற வகையிலும் செய்யறாங்க போது இது வலியை கொண்டு போய் திணிக்கிறாங்க. அதே நேரத்தில் நம்ம ஹதீஸை பார்க்கும்போது இந்த சைத்தான் ஊதுவது முடிச்சவள் என்பது பொருத்தமாக இருக்கிறது. அதுக்கு தான் நம்ம பாதுகாப்பு தேடணும். முதல் சூறாவில் வந்து மனிதனுடைய உள்ளங்கள்ல வசுவாசை தீ எண்ணங்களை ஏற்படுத்துறான்ல, அமின் சரில் வசுவாசில் கண்ணாசன் பாதுகாப்பு தேடுறோம். முடிச்சுகளில் ஊதுறது என்பது சைத்தான் முடிச்சு போகிறது என்ன செய்யறான், தீய சக்தி நம்மளை வழிகெடுக்க பார்க்கறான் அப்படின்னு சொன்னோமே ஆனால் அந்த வசனங்களுக்கு முரண் இல்லாம போயிடுது. எந்த வசனங்களுக்கு? சூனியம் வந்து கற்பனைன்னு சொல்லுதுல, அந்த கருத்தில் உள்ள வசனங்களுக்கெல்லாம் முரண் இல்லாம போயிடுது. இப்படி சொன்னீர்களே ஆனால் இது அல்ல கேட்பான், இது சூனியம்ன்ற எப்படி விளங்குன? அப்படி நான் நேரடியாக அதில் சொல்லவே இல்லை. வேற ஒரு இடத்துலையும் முடிச்சவர்கள் ஊதுவதற்கு இதான் அர்த்தம் நான் சொல்லி தரவும் இல்லை, என் ரசூலும் சொல்லி தரவும் இல்லை. நீனா ஒரு சூனியத்துக்கு ஒரு சக்தி இருக்குன்னு குர்ஆனுக்கு மாத்தமா நினைத்து கொண்டு நீ ஏன் அந்த வியாக்கியானம் கொடுத்தேன்னு நல்லா கேட்பானே தவிர இது கேட்க மாட்டான். ஏன்பா அப்படி செஞ்ச நீ வியாக்கியானம் கொடுக்கல, ஹதீஸ் ரசூல்லா வந்து ஊதுறது முடிச்சு சூனியத்து இதெல்லாம் விளக்கம் தந்திருக்கிறாங்க, அது பொருத்தமா இருந்துச்சு விளக்கிட்டா நல்லா பிடிக்க மாட்டான். எதுக்கு பிடிப்பான்? இட்டு கட்டி நம்ம கருத்தை திணிக்கிற மாதிரி குர்ஆனுக்கு மாத்தமா கொடுத்தாதான் பிடிப்பான். இதையெல்லாம் வச்சுதான் என்ன செய்யறோம்னு கேட்டா இது நஃபாதாத்துங்கிறது அது குறிக்காது. எத்தனை தப்சீர்ல அவங்க எழுதி வச்சிருந்தாலும் சரி, அது வந்து சூனியக்கார கிழவிகளை பெண்களை குறிக்காது, அப்படி ஒரு தன்மை இல்லைன்னு சொல்றோம். அதுபோல நம்ம கேட்ட எதிர்க்கலாம் ஞாபகம் வச்சுக்கணும். அது அந்த அர்த்தம் இருக்குமே ஆனால் வேற சூனியத்துல என்ன பாதுகாப்பு, முடிச்சு இல்லாத சூனியத்துக்கு என்ன பாதுகாப்பு, ஆம்பளை செய்யற சூனியத்துக்கு என்ன பாதுகாப்பு, அப்படி ஒண்ணு இருக்கு மேல அப்படியே கத்து தருவான். ரெண்டுல இருந்தும் கத்து தருவானா இல்லையா? முடிச்சுகள் ஊதுவன்ற முடிச்சு அல்லாமல் செய்கிற ரெண்டு தீமையை விட்டு பாதுகாப்பு தேடி இருக்கானே. அப்ப இப்படி எல்லாம் சொல்லி தரமாட்டான். இது சைத்தானுடைய ஒரு ஊசலாட்டத்திலிருந்து நம்ம பாதுகாப்பு தேடுறோம். ரெண்டுமே வந்து நம்மளை நல்லவனாக்குவதற்கு, கெட்டவனாகாமல் காப்பாற்றுவதற்கு ஒரு கவசம். அதான் விஷயம்.